ॐ शान्ति शान्ति शान्तिः। ॐ शान्ति शान्तिः। ॐ शान्ति शान्ति शान्तिः।
அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு மதுரையில் சிறப்பு பிரார்த்தனை மற்றும் தீப அஞ்சலி செலுத்தப்பட்டது.
நம்முடைய விமான விபத்தில் இறந்தவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நாம் அனைவரும் மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவா விக்கிரகத்துக்கு முன்பாக அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்பதாக நாம் அனைவரும் இணைந்து ஒரு அரை நிமிடம் மௌனமாக பிரார்த்தனை செய்து கொண்டு நம்முடைய அஞ்சலியை அவர்களுக்காக செலுத்துவோமாக.
குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான நிலையத்தில் இருந்து இன்று மதியம் 1:38 மணிக்கு 242 பயணிகளுடன் லண்டன் புறப்பட்ட ஏர் India பயணிகள் விமானம் ஒன்று புறப்பட்ட சில நிமிடங்களில் விபத்துக்குள்ளானது. அகமதாபாத் விமான நிலையம் அருகே உள்ள குடியிருப்பு பகுதியில் விமானம் விழுந்து நொறுங்கி தீப்பற்றியது. சம்பவ இடத்திற்கு விரைந்த மீட்புக் குழுவினர் மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ளனர். விபத்து பற்றி ஏர் India வெளியிட்ட செய்தியில், அகமதாபாத்தில் இருந்து மதியம் 1:38 மணிக்கு புறப்பட்ட போயிங் 787 விமானத்தில் பயணிகள் மற்றும் விமான பணியாளர்கள் என 242 பேர் இருந்தனர் என்றும், பயணிகளில் 169 பேர் இந்தியர்கள், 53 பேர் பிரிட்டன் நாட்டினர், 1 கனடா நாட்டவர் மற்றும் 7 பேர் போர்ச்சுகல் நாட்டினர் என்றும் தெரிவித்துள்ளது. உயிரிழந்தவர்களின் ஆத்மா சாந்தி அடைய மதுரை எஸ்.எஸ். காலனியில் உள்ள ரீ மகாபெரியவர் கோவிலில் அனுஷத்தின் அனுக்கிரகம் அமைப்பு நிறுவனர் நெல்லை பாலு தலைமையில் சிறப்பு பிரார்த்தனை மற்றும் தீப அஞ்சலி செலுத்தப்பட்டது. சிறுவர், சிறுமியர், பெண்கள், முதியோர், மருத்துவர்கள், செவிலியர்கள் உட்பட பலர் பங்கேற்று அஞ்சலி செலுத்தினர். இந்த நிகழ்வில் திரளானோர் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏந்தியும் அஞ்சலி செலுத்தினர்.
नीलकण्ठाय शम्भवे अमृतेशाय सर्वाय महादेवाय நமः. மிருத்யுஞ்சயாய ருத்ராய நீலகண்டாய சம்பவே.
இன்றைக்கு ஒரு துயரமான நாள். இந்தியாவிலிருந்து அகமதாபாத்திலிருந்து லண்டன் புறப்பட்டு சென்ற விமானம் உடனடியாக கீழே நொறுங்கி விழுந்து அதில் 264 பயணிகளில் 175க்கும் மேற்பட்ட பயணிகள் இறந்திருக்கிறார்கள் செய்தி மிகப்பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கியிருக்கிறது. அதில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் இறந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிற பொழுது சில குழந்தைகள் இறந்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இன்றைக்கு ஒரு துயரமான நாள். அந்த இறந்தவர்கள் 175 பேருடைய குடும்பத்தினுடைய அவருடைய இறந்தவருடைய ஆத்மா சாந்தி அடையவும் அவர்களுடைய குடும்பத்திற்கு ஆறுதல் சொல்லவும் இன்றைக்கு மதுரை அனுஷத்தின் அனுகிரகம் அமைப்பு சார்பில் இன்றைக்கு மதுரை எஸ்.எஸ். காலனியில் இருக்கிற மகாபெரிவா கோவிலிலே மெழுகுவர்த்தி ஏந்தி தீப அஞ்சலி அனைவருக்கும் செலுத்தினோம். நம்முடைய பாரத பிரதமர் அவர்களுக்கு ஒரு தகுந்த நிதி உதவிகளை வழங்க வேண்டும் என்பதாக இன்றைக்கு பிரார்த்தனை செய்து கொண்டோம். நன்றி.